அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் இஸ்ரேலுக்கான நெருக்கடி. அவ்வளோதான். ஒரு எட்டு நாடுகள் பாலஸ்தீனத்துக்கான ரெகனைஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கப்புறம்லாம் இஸ்ரேல் எங்ககிட்ட ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, I am வாட்சிங் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இஸ்ரேல் நீ என்ன பண்ண போகிறாங்க நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இது அமெரிக்காவுக்கான நெருக்கடியாக கூட பார்த்துக்கலாம். ஏன்னா தொடர்ந்து அவங்க பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணும்போது திடீர்னு இந்த மும்மூர்த்திகள் எல்லாமே ஒன்றா சேர்ந்துட்டாங்க. நார்மலாகவே இந்த மும்மூர்த்திகள் ஒன்றா சேர்ந்தாவே உலகத்துக்கே ஒரு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரியான ஒரு தகவலாக இருக்க போது உள்ள. அப்படியே கொஞ்சம் தள்ளி அந்த பக்கம் போனால் ஆப்கானிஸ்தான் விவகாரம் இன்னும் பயங்கரமாக அப்படியே வெறி பிடிச்ச வேங்கியா மாதிரி இருக்குது. ஒரு வழியாக போலந்துக்கு வந்து ஒரு நல்ல செய்தி, அமெரிக்கா கிட்டேருந்து ஒரு அருமையான அற்புதமான செய்தி வந்து கிடைத்திருக்கிறது. என்ன செய்தின்னு பார்த்துடலாம். ஜெலன்ஸ்கி வேறு சபதம் எடுத்திருக்கிறார். அந்த சபதத்தோடு நம்ம உள்ளே போகலாம். அன்றைக்கி நிறைய சம்பவம் சண்டேன்றதுனால கொஞ்சம் ஷார்ட்டாகவும் தாறுமாறு தர்பாராக பார்க்க போகிறோம். நீங்களாம் என்ஜாய் பண்ண போகிறீங்க. ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் வச்ச கண்ணு வாங்காமல் என்னை பார்க்க போகிறீங்க. அந்த அளவுக்கான செய்திகள் இருக்கிறது உள்ள. ஸோ வீடியோக்களை பார்த்த முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். அமெரிக்காவில் வாழுகின்ற இந்தியர்களே, இதற்கு மேலே என்னால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. நான் ஓரளவுக்கு தான் நாங்களும் நண்பர்களே நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்க இல்லையா? ஏன்னா ஓரளவுக்கு தான் நம்ம அவமானப்படணும். தொடர்ந்து நம்ம அவமானப்படணும்னு அவசியம் இல்லை. வாங்க, ஓரளவுக்கு கௌரவமாக இருக்கிறவங்க மட்டும் இருந்துட்டு மீதிலாம் கிளம்பி வந்துடுங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு ஒரு சிலர் கோபமாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு பாருங்கள். இந்த வீடியோ பதிவு எங்கே இன்று இரவு நான் பேசும்போது இப்போ ஒரு மணி நேரத்துக்கு முன்பு சுட சுட எடுத்தது. நான் பேசுனதுன்னா இருபத்தி ஒன்று செப்டம்பர். இந்த வீடியோ பதிவு எடுக்கும்போது கரெக்டாக ஒம்பது மணி. கரெக்டாக அந்த அது வந்து கேஸ் ஸ்டேஷன் மாதிரி போல். கேஸ் ஸ்டேஷனில் அவங்க அமெரிக்காவால் இந்தியர் தான், இங்கேருந்து போனவங்க தான். அவங்க கரெக்டாக பாருங்கள், திருட வரான், கண்ணை காட்டுறான், அவங்க வராங்க. உள்ளே போய் என்ன பண்ணுறான், அவன் பாட்டு மூணு குண்டு சுட்டுட்டு போயிட்டே இருக்கிறான். இறந்து போயிட்டாங்க அவங்க. ஒரு வாரத்துக்கு முன்பு தான் கர்நாடகாவிலேருந்து போன ஒருத்தர் ஒரு மோட்டலில் வச்சு நடத்திட்டு இருந்தார். அங்கே போயிட்டு ஒரு மைக்ரன்ஸ் ஒருத்தன் வந்து ரொம்ப கொடூரமான முறையில் தலையை தூக்கிட்டு போனான். அது பயங்கரமான விஷயம். அது கொஞ்ச நாளைக்கு முன்பு இந்தியர்களை பற்றி ரொம்ப கேவலமாக பேசி சிரிச்சது. இதுக்கப்புறமா நான் ஏன்றேன், நான் ஓரளவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிவிட்டு அங்கே நான் உங்களை வந்து ஓரளவுக்கு இழுத்து பிடிச்சிட்டு இருக்க முடியும். இந்த அளவுக்கு தொடர்ந்து அவங்க டீஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் ஹெச் ஒன் பி விசா வச்சு ரொம்ப பயங்கரமாக சொல்லிகிட்டு இருக்கும்போது நான் எவ்வளோ நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது சொல்லுங்கள். ஆனால் அமெரிக்கா ஒரு வகையில் அவங்க புரிஞ்சுக்கணும். ஏதோ அமெரிக்கர்கள்லாம் புதுசாக வந்து குதிச்சுமா, அங்கே இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் யார் தெரியுங்களா? எல்லாம் மற்ற நாட்டிலேருந்து போன ஹெச் ஒன் விசா ஹோல்டர் தான். நீங்கள் பார்க்குறீங்களா, சுந்தர் பிச்சை இருக்கிறார்ல, அவர் இங்கேருந்து H one B visa holder தான் ஒரு காலத்தில். அவர் ஏன் அமெரிக்காவோட ஃபஸ்ட்டு லேடி இருக்கிறாங்கல்ல மெலினா, அவங்களே இது ஹெச் ஒன் பி விசாவில் இருந்து தான் அதுக்கப்புறம் நிரந்தர குடியுரிமை வாங்கினவங்க. எலான் மஸ்க்கு யார்? இந்த மாதிரி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான தலைவர்கள் எல்லாமே பெரும்பாலும் ஒரு பத்தில் ஆறுலேருந்து ஏழு பேர் யாருன்னா எல்லாமே ஹெச் ஒன் விசா ஹோல்டர் தான். பெருசாக யாருமே குதிச்சுலாம் வரல. அதனால் அவங்க உணர்வாங்கன்னு நினைக்கிறேன். உணர்றாங்களோ இல்லையோ, நம்மளை கொஞ்சம் ரொம்ப சீப்பாக பிஹேவ் பண்ணிட்டாங்க. வாங்க கிளம்பி வந்து இனி இந்தியாவை வளர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஒரு அஞ்சு வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே ரொம்ப ஒரு அமைதியான அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இங்கே கொஞ்சம் கசகசன்னு இருக்கும். அப்படியே மக்கள் தொகை அதெல்லாம் கொஞ்சம் கசகசன்னு இருக்கும். சம்பளம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் நிம்மதி இருக்கும். அங்கே சொந்த நாட்டில் இருக்குமேன்ற ஒரு நிம்மதி இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி ஒன்றும் அவங்க காலில் விழுந்து நம்ம வளர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலன்றது தோணுது. ஒரு சிலர் தோணும், உனக்கு என்னப்பா இங்கேருந்து உட்காந்து ஜம் ஜம்னு சொல்கிற, அங்கே வந்து கஷ்டப்பட தானே தெரியுன்றதும் ஒரு சிலர் தோணும். பட் அங்கே நடக்கிற இன்சிடென்ட் சொல்கிறேன் நான். இந்தியர்களுக்கு எதிராக ஏதோ ஒரு அடுத்தடுத்த இன்சிடென்ட் நடந்துகிட்டே இருக்கிறாங்க. அவங்க மக்களுக்குன்னா வெகுண்டு எழுவுறாங்க. இந்தியர்களுக்கு எதாவது ஒன்று ஆச்சுன்னா ஒரே ஒரு சின்ன அறிக்கை கூட கிடையாது. ட்ரம்ப்லாம் என்னன்னு கூட கண்டுக்க மாட்டேன்றாரு. ஓட்டு எலெக்ஷன் வரும்போது மட்டும் ஆஹா இந்தியர்களே இனி நாம் நட்பாக இருப்போம் அந்த மாதிரிலாம் பயங்கரமாக பண்ணுவார். மோடி அவர்கள் கூட போயிட்டு அவர் சப்போர்ட் பண்ணார். ஆனால் பாருங்கள் இன்றைக்கி எந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறாருன்ற. சரி, எதையும் புலம்பல் உங்களை விட்டால் யார் இருக்காங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதை விட மிக முக்கியமான தருணம் என்னென்னா, காலையில் இவங்க யூகே வந்து ரெகனைஸ் பண்ணிட்டாங்க பாலஸ்தீனா. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, கெனடா, ஆஸ்திரேலியா அவங்க ரெகனைஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒவ்வொரு அடுத்தடுத்த நாடுகளாக வந்து ஏழு நாடுகள் வந்து கிட்டத்தட்ட அவங்க ரெகனைஸ் பண்ண போகிறாங்க. ரெகனைஸ் அப்படின்னா France, Portugal, Belgium, Luxembourg, Malta, San Marino, இது எல்லா நாடுகளும் வந்து அடுத்தடுத்து அவங்க வந்து ரெகனைஸ் பண்ண போகிறாங்க. சரி, ரெகனைஸ் அப்படின்னா பாலஸ்தீனம் இனி தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தங்க. சரி, இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஏன்னா நம்ம நிறைய அரசியல் பார்த்துருக்கோம். நம்ம நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலிருந்து அது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம் நம்ம. ஸோ இது நான் வந்து ஒரு ஓட்டு அரசியலாக பார்க்குறேன். ஒரு சிலருக்கு டக்குன்னு என்னப்பா இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்கிறாங்க, தனி நாடுகான்றோ ரெகனைஸ் பண்ணுறாங்க, அதுவும் அவங்க ஃப்ரான்ஸ்லாம் பயங்கரமாக ஆச்சு ரெகனைஸ் பண்ணுறாங்களே அப்படின்னாங்கன்னா, என்னுடைய கேள்வி எட்டு கேள்விங்க. எட்டு கேள்விக்கு இந்த ரெகனைஸ் பண்ணுற டீமெல்லாம் பதில் சொல்லிட்டாங்கன்னா சரி. ஏன்னா இன்றைக்கி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க யூகேலே பெரும்பாலான அவங்க ஆதரவு பெற்ற கட்சிகளே கன்சர்வேட்டிவ்லேயே வந்து தொண்ணூற்றி நாலு பெர்சன்ட் பேர் டிஸ்அக்ரி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. லேபரில் வந்து எண்பத்தொம்போது பெர்சன்ட் டிஸ்அக்ரி, எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு இருக்காங்களாம். ரெஃபார்ம்னு சொல்லிட்டு தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட், க்ரீன் அறுபத்தெட்டு, மொத்தமாக எண்பத்தி ஏழு பர்சன்ட் மேலே சொல்லியிருக்காங்க. அவங்க ஃப்ரான்ஸ்லுமே பார்த்தோன்னா எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் மேலே வந்து டிஸ்அக்ரி கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் ரெகனைஸ் பண்ணுறதுனால என்னாச்சுன்னா, இதற்கு முன்பு நெதன்யாகு அவர்களை எதிர்த்து போராட்டம் பண்ண இஸ்ரேலுக்குள்ளே பண்ண அந்த குரூப்ஸ் எல்லாம் இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ இந்த டீம் எல்லாம் எதிர்த்து போராட்டம் பண்ணி நெதன்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு பிம்பைய பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க. அப்போ இவங்க கடத்தி கொண்டு போயிட்டு வச்சிருக்கிறவங்கலாம் அப்போ கரெக்டா? இவங்க ஏன் ஹமாஸை வந்து விடுதலை செய்ய சொல்லலை? அதே இப்போ லாஸ்ட்டாக வெளியிட்டு ஒருத்தருடைய வீடியோ பதிவு வந்து அவரே தோண்டி அவரே புதைச்சிக்குன்னு சொல்லிட்டு வீடியோ பதிவுலாம் வெளியிட்டாங்க இல்லையா? அப்போ அதெல்லாம் கரெக்டு நீங்கள் அங்கீகரிக்கலாம், அப்போ ஒரு தீவிரவாதத்தை நீங்கள் அங்கீகரிக்கிறீங்க அப்படின்னு அங்கே யூகேல இருக்கக்கூடிய ஜூஸ் கம்யூனிட்டி முழுமையாக ஒரு ஒருங்கிணைந்து ஒரு டிராஃப்ட் லெட்டர் ஒன்று எழுதுறாங்க. அங்கே பிரான்ஸ்லையுமே வந்து அதுக்கான எதிர்ப்புகள் கிளம்புகிறது. அப்போ இதற்கு முன்பெல்லாம் ஏன் இப்படி இஸ்ரேல் பண்ணுறாங்க, கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்கு போகலாமே அப்படின்னு சொன்ன நபர்கள் கூட இன்று என்ன மனசு மாதிரி இருக்காங்கன்னா, இல்லை இல்லை பாலஸ்தீனம் ரெகனைஸ் பண்ணாங்கன்னா அப்போ அவங்க ஹமாஸை ரெகனைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, அது கொஞ்சம் டேஞ்சர் தான்றாங்க. ஆனால் இவங்க யாருங்க, ஜெகஜால கில்லாடிங்க. இதில் என்ன தெரியுமா உள்ள அரசியல் அடங்கியிருக்கு? எட்டு கேள்விகளுக்கான பதில்கள் கிடைச்சிடணும். சரி, நீங்கள் ரெகனைஸ் பண்ணுறீங்களே, உங்கள் ரெகனைஸில் அந்த பாலஸ்தீனத்துக்கான பார்டர் ஏதாவது வகுத்துருக்கீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பார்டர் சொல்கிறீங்களா, இல்லை இப்போ பார்டர் சொல்கிறீங்களா? ஒன்று. இரண்டாவது, அதுக்கான கேபிட்டல் சிட்டி என்ன ஏதாவது அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? சும்மா ஜஸ்ட் நான் ரெகனைஸ்ன்றீங்க. மூன்றாவது, அவங்களுடைய கான்ஸ்டியூஷன் ஆஃப் பொலைட்டி, அதாவது ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய கான்ஸ்டியூஷனை பற்றி நீங்கள் என்ன எப்படி வரையறுக்கிறீங்க, அது அரசியல் அமைப்பை பற்றி. அப்போ யார் இந்த கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ண போகிறாங்க, யார் அதுக்கு லீடராக வகிக்க போகிறாங்க, யார் இந்த சொவினாரிட்டியை வந்து பாதுகாக்க போகிறாங்க, யார் வந்து அங்கே இருக்கக்கூடிய அதாவது ஆர்டினரி பாலஸ்தீன் மக்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க, அதுக்கப்புறம் அப்புறம் இஸ் இஸ்ரேலினுடைய ஆஸ்டேஜஸை வரணுமா வரக்கூடாதா? இது எல்லாத்துக்கும் பதில். என்னுடைய முதல் கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சுனாவே சரி. நீங்கள் பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணுறீங்கன்னா தெளிவாக சொல்லுங்கள், ரொம்ப தெளிவாக கொடுங்க. எந்த இயரில் இருக்கக்கூடிய வரைபடத்தை நீங்கள் ஒத்துக்கிறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இருக்கக்கூடிய வரைபடத்தை ஒத்துக்கிறீங்களா? அதுக்கு பின்னாடி எழுபத்தெட்டு சம்திங் அதுக்கு பின்னாடி ஒத்துக்கிறீங்களா? இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைபடத்தை ஒத்துக்கிறீங்களா? எதுவுமே இல்லை, மொட்டை தாதம் கொட்டையில் விழுந்த மாதிரி மொத்தமாக நான் ரெகனைஸ் பண்ணுறேன். இதெல்லாம் எதுக்காகன்னா இப்போ யூகேலும் சரி இப்போ ஃப்ரான்ஸ்லேயும் சரி கொஞ்சம் இஸ்லாமிய ஓட்டுகள்லாம் கொஞ்சம் நிறைய இருக்குது. அந்த இஸ்லாமிய ஓட்டுகளையும் கவர் பண்ண மாதிரி இருக்கும், கொஞ்சம் எங்கேயும் கொஞ்சம் ஓட்டு வாங்கின மாதிரி இருக்கும், அவங்களையும் திருப்திப்படுத்தின மாதிரி இருக்கும். ஆக இதுலேருந்து இதனுடைய தாக்கம் என்ன கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு அடுத்த எக்ஸாம்பிள் கூட சொல்கிறேன் நான். ஆல்மோஸ்ட் இந்த டைலாக்கை பார்த்து ஆல்மோ காசா இஸ்ரேல் வந்து நம்ம படையை பின்னோக்கி கிளம்பிடலான்ற ஐடியாவே வந்திருப்பாங்க. ஏன்னா காசாவில் அறுபத்தி ஐயாயிரம் மனித உயிர்கள் உடைக்கப்பட்டு உயிர் உருவப்பட்டிருக்கிறது. இந்த ஈனத்துயரம் முடிய வேண்டும். நாளை நிகழும் ஐநாவின் எண்பதாவது அமர்வில் இந்த நிர்மூலம் நிறுத்தப்பட வேண்டும். உலக நாடுகள் ஒத்துழைக்க வேண்டும். வீட்டோ அதிகாரத்தை அமெரிக்கா விடுமுறை விட வேண்டும். நெதன்யாகு கலெக்டர் வைத்து இதயத்தை எடுத்து அந்த இடத்தில் அணிய வேண்டும்ன்ற மாதிரிலாம் பயங்கரமாக வைரமுத்து சொல்லியிருக்கிறாரு. அது இல்லாமல் சமீபத்தில் போராட்டம்லாம் நடந்திருக்கு. இந்த ஒரு தாக்கம்லாம் பார்க்கலாம். பெரிய அளவுக்கான மாற்றங்கள் ஏற்படுமானா எல்லாம் ஒன்று. நான் இந்த அறிவிப்பு இன்றைக்கி நடந்த போராட்டத்தையும் அங்கே நடந்த அவங்களுடைய வெஸ்டர்ன் நாடுகளுடைய ஸ்டேட்மெண்ட்டையும் நான் ஒன்றா தான் பார்க்குறேன். நான் ஏன்னா ஒன்று சொன்னார், யார் அப்படின்னா பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்கள் என்ன சொன்னார்னா, தொடர்ந்து இஸ்ரேல் வந்து ரெகனைஸ் பண்ணலாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த சம்பவம், அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி இருக்கிற வரைபடத்தை நாங்கள் ரெகனைஸ் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. இவங்க இந்த கிளியர் டீட்டெயில் கொடுத்ததுக்கப்புறம் தாங்க எனக்கு இந்த நாடுகள் மீதெல்லாம் வந்து நம்பிக்கை வரும். மற்றபடியெல்லாம் சும்மா ஒரு ஓட்டுக்காக அங்கே இருக்கக்கூடிய மக்களின் நன்மதிப்புக்காக ஏதோ அவங்கள அந்த அங்கே இருக்கக்கூடிய யூகேல இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை ஏமாற்றி நாளை ஓட்டு வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு எனக்குள்ளே தோணுச்சு. மற்றபடி நான் வந்து ரொம்ப சீரியஸ் கன்சர்னாக இருந்தாங்கன்னா, ஒரு ஒரு நாடை ரெகனைஸ் பண்ணுறீங்கன்னா அந்த நாட்டோட ஹிஸ்ட்ரியை நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சிட்ருக்கணும், தெரிஞ்சிருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வரைபடத்தை கொடுத்துருங்களேன். ரெகனைஸ் பண்ணால் மொத்தமாக நீங்கள் எதுலேருந்து ஏதோ வரைபடத்தை கொடுத்துட்டு கிளியர் டீட்டெயில் கொடுத்துருங்க. நான் அதுக்கப்புறம் வேணால் நான் ஒத்துக்கிறேன் நான். ஏன்னா அதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன ரியாக்ஷன் கொடுக்க போகிறாங்க. அப்புறம் அந்த வரைபடத்தம் கொடுத்ததுக்கப்புறம் கூட எனக்கு இன்னும் நிறைய கேள்விகள் மனசுக்குள்ளே இருக்குது. சரி, அதை வந்து இஸ்ரேல் ஒத்துக்கல்னா நீங்கள் என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? இஸ்ரேல் மீது என்ன விதமான நடவடிக்கை எடுப்பீங்க? பொருளாதார தடைகள் எந்த அளவுக்கு போடுறீங்க? இப்போ நீங்கள் ரஷ்யா மீது போடுற பொருளாதார தடையை இஸ்ரேல் மீது நீ பிரயோகிக்க முடியுமா உங்களால்? அது அமெரிக்கா ஏற்றுக்குமா? இது எல்லாத்துக்கான பதில் ஒரு ஐந்து பக்கம் இருக்குது. இது எல்லாத்துக்குன்னு பதில் கொடுத்துட்டீங்கன்னா முழுமையாக நான் ஏற்றுக்கிறேன். இல்லைன்னா இது வந்து நாடகம், இதை வந்து உலக அரங்கில் நாடகத்தை கையை அரங்கேற்றுறாங்க அப்படின்னு ஏன் மனசுக்குள்ளே பளிச்சுன்னு தோணுச்சு. உங்ககிட்ட தே பளிச்சுன்னு நான் சொல்லிடுறேன் ஒன்று இல்லை, மாற்றுக்கிறதுனா சொல்லுங்கள் பாஸ், நானும் ஏற்றுக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அமெரிக்கானுடைய அதிபர் சும்மா ஒரு எக்ஸ்தலத்தில் ஒரு பதிவை ஒன்று போடுறாரு. அந்த பக்ரம் பேஸை வந்து நாங்கள் உருவாக்கினது எங்களுக்கு வேணும்னு சொன்னு அதுக்கு காலையிலே ஒரு ரிப்ளை கொடுத்தாங்க. யார்? ஆப்கானிஸ்தான். அதெல்லாம் முடியாது, இருபது வருஷம் எங்களை நீங்கள் நெருங்கினதுக்கு இருபது வருஷம் ஆயிடுச்சு, வாங்க மறுபடியும் அடுத்த ஒரு இருபது வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஓப்பனாக மிரட்டல் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா நீங்கள் இதோடு விடல அவங்க ஆப்கானிஸ்தான். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அவங்களுடைய ஃபாரின் மினிஸ்டர், அவங்களுடைய சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் எல்லாமே போகிற இடத்தெல்லாம் வந்து அமெரிக்கா வச்சு செய்கிறாங்க. நீ தைரியமான ஆளாக இருந்தா, நீ சரியான ஆளாக இருந்தா வந்து நீங்கள் பிடிச்சி தான் பாருன்றாங்க. அப்போ தான் அங்கே ரஷ்யா என்ன பண்ணாங்கன்னா, அமெரிக்கா கொஞ்சம் ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சு பேசுங்க, அந்த பேஸை பக்ரம் பேஸை கட்டி முழுமையாக யார் அது செலவு பண்ணதுன்னா நாங்கள், நாங்கள் செலவு பண்ணி அதை ஃபுல்லாக கொண்டு வர சமயத்தில் நாங்கள் அங்கேருந்து வெளியேறினதுக்கப்புறம் அவங்க கைக்கு போச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் போய் கைப்பற்றுனீங்க, அதனால் சும்மாலாம் க அடிச்சு விடாதீங்க, ஏதோ நீங்கள் ஏதோ கட்டின மாதிரின்னு அந்த பக்கம் ரஷ்யா வேறு கர்ற கர்றன்றாங்க, அந்த பக்கம் அது நீங்கள்லாம் கட்டலன்றாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா ஆப்கானிஸ்தான் ரொம்ப தெளிவாகிறாங்க, அந்த டைம் நெருங்கவே முடியாதுன்றாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, பாகிஸ்தானை வச்சு ட்ரை பண்ணுவாங்க. பாகிஸ்தான் வச்சு ட்ரை பண்ணாலுமே ஆப்கானிஸ்தான் கமான் விடாதீங்க, விட்டு கொடுக்காதீங்க, அடித்து துவம்சம் பண்ணுங்க பார்க்கலாம். நீங்கள் ஓல்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க ஒட்டுமொத்தமாக இந்த ஏசிய நாடுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த பக்கம் வந்து உட்கார்றாங்கன்னு அர்த்தம். ஆனால் பாகிஸ்தான் வந்து ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்வாங்க. ஏன்னா இப்போ நான் காலைல கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், நான் எல்லை பகுதியில் லைட்டாக துப்பாக்கி சூடு கேட்டுச்சுங்க, அரசல் புரசலாக சொன்னோம் இல்லையா, அது பாருங்கள், வீடியோ பதிவு பாருங்கள். இது வந்து லீப்பாவேலின்னு சொல்லுவாங்க. லீப்பாவேலியில் பாகிஸ்தான் இராணுவம் நம்மளோட எல்லையின் பகுதியை நோக்கி ஒரு சில துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க.
I
நம்ம இராணுவமும் பதிலுக்கு துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. ஸோ ரைட், அவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்போ எல்லாம் கரெக்டாக அங்கே ஆள் வந்து சவுதி நம்மளுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, டெஸ்டிங் எடுக்கிறாங்க, அவங்க தைரியமாக இருக்காங்க.
அடே அடே
இதுக்கப்புறம் சவுதி இருக்காங்க, எல்லாம் மேலே இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க, எல்லாம் மேலே இருக்கிறவங்க பார்த்துப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நான் பேசும்போது உங்களுக்கு துப்பாக்கி சத்தம் கேட்டிருக்கோம், மறுபடியும் என்ன கூட நான் போடுறேன் பாருங்கள்.
जंग बढ़ रहे हैं फौजी।
இந்த துப்பாக்கி சத்தம் சுடப்பட்டிருக்கிறது இந்தியா மறுபடியும் அந்த எல்லை பகுதியில் பங்கர்ஸ் இருக்காங்க, பங்கர்ஸுக்குள்ளே தீவிரவாதிங்க அந்த ஓரமாக இருக்காங்க.
I.
எல்லாம் ஃபுல்லாக காட்டுப்பகுதி அந்த லீப்பா வேலின்றது. அந்த காட்டுப்பகுதியிலேருந்து தான் இவங்க துப்பாக்கி சூடு கொடுத்த தூக்க சுட்ட உடனே அங்கே தீவிரவாதிகள் பதிலுக்கு சுட்டிருக்காங்க. அந்த தீவிரவாதி சுட்டதில் நம்ம இராணுவ வீரர் வந்து ரெண்டு பேர் படுகாயம் அடைஞ்சதாகவும் கேள்விப்பட்டேன் நான். பதிலுக்கு நம்ம இராணுவ வீரர் சுட்டிருக்காங்க, உடனே அவங்களுக்கு ஆதரவாக அவங்க இராணுவம் ஓடி வந்திருக்காங்க, தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக ஆதரவாக பாகிஸ்தான் இராணுவம் ஓடி வந்திருக்கு. அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு சொல்ல வர, வேறு ஒன்றும் இல்லை. சவுதி கிட்ட சைன் பண்ணதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் இது சந்தர்ப்பத்தை எப்படி அவங்க பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தருணம். கத்தாருடைய செய்தி ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். கத்தார் வந்து ஃபைனலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஃபார்மலான ரெக்வஸ்ட்டு தான். இல்லை இல்லை நாங்கள் கொஞ்சம் மிஸ்கன்சிடர் பண்ணிட்டோம் சாரின்ற மாதிரி ஃபார்முலா கேட்டாங்கன்னா கூட போதும், டைரெக்டாக மன்னிப்புன்னு கேட்காம. இப்போ கமலஹாசன் அவர்கள் வந்து கர்நாடகாவுக்கு ஒரு மன்னிப்பு கடிதம் ஒன்று கேளுங்கன்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு பக்கத்துக்கு மாண்டு மான்னு எழுதி கடைசியில் அந்த நீதிபதி ஐயாவை வந்து ஐயா எங்கள் ஐயா அதில் மன்னிப்பு வார்த்தையே இல்லையன்னார்ல, படித்து நல்லா படித்து பாருங்கள் புரியுனார்ல. அந்த மாதிரி முடிஞ்சால் இஸ்ரேல் வந்து நம்ம நடிகர் கமலஹாசன் அவர்கள்கிட்ட கொடுத்து ஒரு கடிதம் ஒன்று ரெண்டு எழுதிட்டு போய் நீங்கள் கத்தார்கிட்ட கொடுத்துருங்க. என்ன க- என்ன கத்தார் வந்து கத்தார் வந்து இப்போ ஃபார்மலி ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அது அமெரிக்கா வந்து கொஞ்சம் பார்த்து இஸ்ரேல் சொல்லுங்கன்றாங்க. கத்தார் ஏன் அப்படி கேட்குறாங்கன்னா நார்மலாகவே கொஞ்சம் ரொம்ப பேசிட்டாங்க. இப்போ வெகுண்டு எழுந்து அரபு கூட்டமைப்பெல்லாம் வந்து கூட்டிட்டாங்க.
இப்போ திடுதிப்புன்னு நான் வந்து அமெரிக்கா பேச்சை கேட்டு நான் கேட்டுக்கிட்டேன் அப்படின்னா அப்புறம் என்னை என்ன நினைப்பாங்க? நாளைக்கு முன்ன பின்ன எல்லார் முகத்திலும் நான் முழிக்கணும், எல்லார் வீட்டுக்கு போய் நான் டீ குடிச்சிட்டு வரணும். அதனால் அந்த மனக்கசப்பு இருக்கும். ஒரு ஃபார்முலா அப்படி லைட்டாக கேட்டாங்கன்னா நாங்களும் ம் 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 ரைட் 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 அப்படின்னு நானும் கம்முன்னு போயிடுவோன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்போ அமெரிக்கா மார்க்கோ ரூபியோ அவர்கள் போயிட்டு அங்கே பேசிட்டுக்கிறார் இஸ்ரேல்கிட்ட. இஸ்ரேல் ஏதாவது ஒன்று அனுப்பிவிடுங்க இஸ்ரேல், கொஞ்சம் பிரச்சனையை தீர்த்து வச்சுக்கலான்றாங்க. அதான் நான் சொன்னேன், வாங்க எங்கள் ஆள் ஒருத்தர் தயாராகிறாரு, எங்கள் ஆண்டவர் இருக்கிறாரு, அவர் என்ன பேசுகிறாரு அப்படின்னு கூட தெரியாது. சமீபத்தில் ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க, இந்த தெருநாயை வந்து குறைப்பது தொடர்ந்து கொல்லணும்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி ஐடியா இருக்குன்னா சூப்பரான ஐடியா இருக்குது. யாராவது இந்த கழுதையெல்லாம் இருக்குல்ல, பொதி தூக்கும் கழுதைகளை பற்றி குறையுதேன்னு நினச்சி பார்த்தாங்களா ஆ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இங்கே கேட்ட செய்தியாளருக்கு ஒரு மண்டை பிச்சுக்கிட்டார். நம்ம கேட்ட கேள்வி என்ன, தெருநாய் கொல்லணும்னு சொல்லியிருக்காங்க, பெரிய தொந்தரவு கொடுக்குன்றாங்க, அது கொல்லாமா, அது உங்களோட கருத்துக்கள் என்ன? சூப்பரான கருத்து, சரி சொல்லு தலைவா. பொதி தூக்குகின்ற கழுதைகள் குறைந்திருக்கிறது, யாராவது கவலைப்பட்டிருக்கா, அதை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டு போயிட்டாரு. அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அதனால் இந்த மாதிரி நவீன கேள்விகளுக்கெல்லாம் அருமையாக எங்கள் ஆள் பதில் கொடுப்பாரு. வாங்க இஸ்ரேல் வந்து ரெண்டு கடிதத்தை எழுதிட்டு போயிருங்க, அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு ஏன் சார்பாக நான் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன் நான். சரி அப்படியே கொஞ்சம் என்னால் சாரி, அது இன்னும் ஒரு ஃப்ளோவில் வந்துடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே போலந்துக்கிட்ட வரலாம். போலந்து வயிற்றுல பாலை வாத்துருக்காங்க, பீரை வாக்கில் பாலை தான் வாத்துருக்காங்க. அதையும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா போலந்து ரொம்ப நாளாக கேட்டிருந்தாங்க அமெரிக்கா கிட்ட, அமெரிக்கா ப்ளீஸ் ஏதாவது ஒரு சின்ன எதிர்ப்பு ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னதுக்கப்புறம் இப்போ ஃபைனலாக இல்லை இல்லை புட்டின் பண்ணுறது ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம், நீ நாங்கள் போலந்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் எஸ்டோனியா மீது வான்பரப்பு பகுதியில் வந்து இது மாதிரி வைலேட் பண்ணுறது, அவங்கள டீஸ் பண்ணுறது, அவங்கள எரிச்சல் ஊட்டமாக நடந்துக்கிறது கூட எங்களுக்கு பிடிக்கல. அதனால் என்னோட கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு கண்டனம் தெரிவித்து, அந்த கடும் கண்டனால் ரொம்ப நேரம் கண்டனம் தெரிவிச்சிடறேன், எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டாங்க. சரி, இந்த கண்டனம்லாம் தெரிவித்ததுக்கப்புறம் இன்றைக்கி மதியங்க, இன்றைக்கி மதியம் நல்லா உச்சி வெயில், உச்சி வெயில் இருக்கும்போது மறுபடியும் ரெண்டு ஃபைட்டர் ஜெட் வர மாதிரி கரகரா கரகரான்னு சண்டை வந்திருக்கு. உடனே இந்த பக்கம் ஜெர்மனியில் இருக்கக்கூடிய யூரோ ஃபைட்டர் ரோஸ்டாக் லார்ஜ் ஏர் பேஸில் இருக்குது. அங்கேருந்து என்ன பண்ணிட்டாங்க, விருதுன்னு கிளம்பிட்டாங்க. டப்புன்னு கிளம்பி கிளம்பிட்டாங்க, இப்போ சுற்றுலான்ற அளவுக்குலாம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ மனபிராந்தியாக விஸ்கியான்னு தெரியல, அதுக்கப்புறம் வந்து ரிட்டர்ன் வந்துட்டாங்க, எதுவும் நடக்கலை. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, எஸ்டோனியா போன்ற நாடுகள்லாம் வந்து இதுக்கப்புறம் வார்னிங்லாம் கொடுக்க மாட்டாங்களாம், போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்களாம் அவங்க பாட்டுக்கு, யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எங்கள் ஆயா கிட்ட கூட நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப பொழுங்கி எழுவுறாங்க. இந்த மாதிரி நாடுகள்லாம் தைரியமாக சிங்கிள் ஆளாக போய் எதிர்க்கு எதிர்த்து பேசுங்க. திரும்பி பார்த்தா யாரும் இல்லைன்னா குடுகுன்னு பெண்ணங்கால் பிடர் அடிக்க போட்டிருக்கிற டிராயர் கூட கலண்டு போயிடும் ஓடுற ஓட்டத்தில். அந்த அளவுக்கு வந்துட்டு இங்கே வந்து தனி நாடாக இருந்துட்டு மர விமானத்தை சுட்டு வீழ்த்துறேன் அதை வீழ்த்துறேன். நீங்கள் நினச்சி பாருங்களேன், நேட்டோன்ற ஒரு கூட்டமைப்பு இல்லைன்னா இந்த பின்லாந்து பேசுறது, எஸ்டோனியா பேசுறது, போலந்து பேசுறதுலாம் அந்த வசனம்லாம் அந்த அளவுக்கு தைரியமாக வந்துருமான்னு எனக்கு தெரியல. இல்லை அமெரிக்காவே பின்புலமா இல்லைனா கூட வந்துருமான்னு எனக்கு தெரியல. எல்லாருமே அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பேசுகிறீங்க. ஆனால் நீங்கள் உக்ரைனை பார்த்துக்கோங்க, இப்போ தைவான் வந்து தப்பிச்சிட்டோன்னு நினைக்கிறாங்க. எப்படி தப்பிச்சிட்டோன்னு நினைக்கிறாங்க. ஒரு ஐநூறு மில்லியனுக்கான ஆயுதங்கள் வந்து சேர வேண்டியதை ட்ரம்ப் நிறுத்திட்டார். ஏன்னா நான் வந்து சீனா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும், அதனால் நிறுத்துங்கன்ட்டாங்க. இன்னொரு சர்ப்ரைஸ் என்ன தெரியுங்களா? ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்கு அப்புறம் அமெரிக்கானுடைய முக்கியமான ஹவுஸ் ரெப்ரசன்டேட்டிவ் வந்து இன்றைக்கி சீனாவில் போய் இறங்கியிருக்காங்க. எவ்வளோ ஸ்பீடாக இருக்கிறாங்க பார்த்தியா? நேற்று தான் பேசினாங்க, இன்றைக்கி வந்து இறங்கிட்டாங்க போயிட்டு. வாங்க நண்பர்களே வாங்க, நம்ம ஒன்றா பேச ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து இந்த டோரா பூச்சி இந்த வரைபடத்தை காட்டி, நண்பர்களே இது என்ன மேப் அப்படின்றவாங்கல்ல, அந்த மாதிரி மேப்புங்கன்னு காட்டி அவங்க பாட்டு தனியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் ஐரோப்பா நினைக்கிறாங்க. அதனால தான் நீங்கள் உரசல்ல வாண்டல என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் அமெரிக்காவை திருப்திப்படுத்துவதற்காகலாம் நாங்கள் நடந்து கொள்ள முடியாது, எங்களுக்கென்று ஒரு சுயரூபம் இருக்கிறது, ஒழுக்கம் இருக்கிறது, விருப்பம் இருக்கிறது, அதற்காக தான் நடந்து கொள்கிறேன்னா சரிம்மா சரி ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிறீங்கன்ட்டாங்க. ஜெலன்ஸ்கிலாம் இன்றைக்கி ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டார். இந்த கடந்த ஒரு வாரமாக எங்களை அடிச்சதில் ரொம்ப இந்த என்டையர் வீக்கே வந்து மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல், இதுக்கெல்லாம் நான் வந்து அன்ஆன்சர் பண்ணாமல் போக மாட்டேன், நீ வர காலங்களை வச்சு செய்ய போகிறேன்றாங்க. ஐயா நீங்கள் தாங்க ஐயா அனுப்புனது எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்துறேன்னு சொல்லிட்டு உங்கள் யூகே இன்டெலிஜென்ட்லாம் ரிப்போர்ட் கொடுத்தாங்களே, கடைசியில் பார்த்தா இவ்வளோ வீடியோ பதிவு காட்டுறீங்க, சேதாரம் பார்த்தா அதிகமாக இருக்கிற மாதிரி காட்டுறீங்க, ஆறுநூறுக்கு ஆறுநூறே போட்டு தள்ளுன்ற மாதிரி சொன்னீங்களே, திடீர்னு எனக்கும் கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்தது. அதனால் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணிட்டார், இப்போ அது பேர் வந்து ஸ்ட்ரோம் ட்ரூப்பர் ஸ்ட்ரோம் ட்ரூப்பர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு படையை உருவாக்கி ரஷ்யாவுக்கு எதிராக அடித்து யூனிட் கணக்கில் உள்ளே புகுந்தாங்க அப்படின்னாங்கன்னா நேராக மாஸ்கோ வரைக்கும் போகிறது அவங்களுடைய பிளானு. அது இல்லாமல் அவங்களுடைய அசல்ட் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அசல்ட் ஃபோர்ஸ் அப்படின்னா அடித்து சும்மா துவம்சம் பண்ணி தூளாக்கி பொழந்து கட்ட போகிறாங்களா. அதுக்கப்புறம்லாம் இந்த ரெண்டு இந்த இரண்டு முடிவு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்றாங்க. தலைவா சண்டே அதுவுமா போங்க, போய் படுத்து தூங்கிட்டு காலைல எந்திரிச்சு தெளிவாக பேசுங்க. நீங்கள் பாட்டு இப்படி வெறி கொண்டு பேசிடுறீங்க. நாங்களும் ஓஹோ பயங்கரமாக இன்றைக்கி அவ்வளோதான் ச உக்ரைன் சபதம் எடுத்துடுச்சு அப்படின்னா காலைல பார்த்தா குய்யா குய்யான்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க, அங்கே அடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது. அதுக்காக தான் தலைவரே கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக காலையில் பேசுங்க. செக் ரிப்பப்ளிக் வந்து சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம்லாம் நீங்கள் ஏரோஸ்பேஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க, முடிச்சிடுங்கன்றாங்க. இந்த செக் ரிப்பப்ளிக், ஜெர்மனி, யூகே உங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இன்றைக்கி காலைல கூட ஒரு பெரிய ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க. அங்கே நார்மல் மனிதர்களால் அங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரிசிட்டி பில்லையும் கேஸ் பில்லையும் பே பண்ண முடியலையாம்.
உலக வரலாற்றிலே முதல் முறையாக ஐரோப்பா வீழ்ந்து விட்டதோ என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குகிறது. எப்படி வீழ்ந்து விட்டதோ ஒரு எண்ணத்தை உருவாக்குகிறதுன்னு ஆர்டிக்கல் பக்கம் பக்கமாக போட்டு பிரித்து மேயிறாங்க. எதிர்கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அலைஸ் வைடல் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்லப்போகிறார். இது எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய வாழ்க்கை செலவினங்கள் அதிகரிக்கிறது. அதையும் கொஞ்சம் பாருங்கள், உங்கள் மக்களையும் கொஞ்சம் பாருங்கன்ற ஒரு ரெக்வஸ்ட். சரி, எப்போ அந்த ஹேக்கர்ஸ் யாருங்கப்பா, ஏன்ப்பா அப்படி பண்ணுறீங்க? நேற்றே ஐரோப்பாவுக்குள்ளார மொத்தம் ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு போ விமான நிலையங்களை முடிச்சிட்டிங்க கதையை. மறுபடியும் பாருங்கள், என்னைக்கு கூட வைஃபைலேருந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே ஷட் டவுன் ஆகணும்னு இந்த க்ரௌடில் என்ன நினைக்கிறீங்க? விமான ஜெனீவாவுடைய ஏர்போர்ட்டுங்க, இது எல்லாமே ஃபுல்லாக பாதிக்கப்பட்டு இன்னும் மற்ற நிறைய விமான நிலையங்களும் பாதிக்கப்பட்டிருக்கான். இன்னொரு வீடியோ பதிவு உங்களுக்காகவே பிரத்யோகமாக. ரஷ்யா வந்து ஏழு புள்ளி அஞ்சு டன் கொகைன் ஈக்குவேடார்லேருந்து நாங்கள் உங்களுக்கு வாழைப்பழம் ஏற்றி கொடுக்குறோம்பா, நல்ல வாழைப்பழம், இயற்கையான வாழைப்பழம், நல்ல பழுத்த பழம்லாம் இல்லாமல் செயற்கையெல்லாம் பழு வை பழுக்க வைக்கல. இது ஒரு பழம் வாழைப்பழம் சாப்பிட்டா உங்களுக்கு கேன்சர்லாம் சுத்தமாக முடிஞ்சு போயிடும், உடல் வலிமை தரும், அது இதுன்னு சொல்லி ஈக்குவேடார்லேருந்து ரஷ்யாவுக்கு பயங்கரமாக ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. மக்கள் பிரித்து பார்த்தா ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சு டன் கொகைன். எவ்வளோ? ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சு டன் கொகைன். இதுதான் வரலா வரலாற்றில் பெரிய அளவுக்கான சீஸ் பண்ணியிருக்காங்க. இது அதை விட அதிகமாக பண்ணியிருக்காங்க, பட் இது பெரிய அளவுக்கு திசை திருப்பி இருக்குன்னு இருக்காங்க. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிங்க, அதாவது அமெரிக்கா வந்து ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதி ஒருத்தர் ஒருத்தரோட தலைக்கு வந்து அஞ்சு மில்லியன் இல்லை பத்து மில்லியன் வந்து இது விலை பேசுகிறாங்க. இவரை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா, அவங்க இருக்கிற இடத்த காட்டினீங்கன்னா நான் உங்களுக்கு பத்து மில்லியன் கொடுக்குறேன்ட்டார். ஆனால் தலைக்கு தில்லு பார்த்தீங்கன்னா அவர் இன்றைக்கி வாஷிங்டனுக்கே போயிட்டார். யார்? ஏப்பா ஏதோ என் உயிர் வேணும்னு என் கண்ணு வேணும்னு கேட்டேன் எடுத்துக்கிறியாப்பா அப்படின்னு போயிட்டு அமெரிக்காவுடைய வாஷிங்டன்ல நின்று அங்கே வாப்பா பேச்சுவார்த்தை நடத்தலான்றார். யார் தெரியுமா தில்லான தலைவர்? நல்லா ரிமெம்பர் பண்ணு. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்பு ஒரு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதி தலைவனாக இருந்த ஒருத்தனை ஒருத்தரை தலைக்கு பத்து மில்லியன் விலை பேசுகிறாரு. அந்த தலைவர் சும்மா தில்லா போயிட்டு ராகவன் வந்திருக்கான் கண்ணை கேட்டியாமே அப்படின்னு நிற்கிறார். ரெண்டாவது முறை சொல்லிட்டு யார் தெரியுங்களா? அங்கே சிரியானுடைய தலைவர் அகமத் அல் சஹாரா, அவர் தான் இப்போ சிரியானுடைய தலைவராக இருக்கிறார். இப்போ இப்போ இன்னைக்கு போயிட்டு அங்கே அமெரிக்காவில் இறங்கிட்டார். இறங்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக தயாராக இருக்கிறாரு. அமெரிக்கா வாங்க வாங்கன்னு சிவப்பு கம்பளம் வைத்து வரவேற்றிருக்கிறது ஐயா. இதுதாங்க ஐயா உலகம். இன்றைய தீவிரவாதிகள் நாளைய நல்லவர்கள், இன்றைய நல்லவர்கள் நாளைய தீவிரவாதிகளாக மாறுவதற்கு வெகு தொலைவில் இல்லை. இதை வந்து நான் யாருக்கோ சொல்கிறேன்னால சொல்கிறவங்களுக்கு சொல்கிறேன் நான், புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இந்தியா கனடா கிட்ட ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன்ஷிப். இதுக்கப்புறம்லாம் பழையபடிலாம் இல்லை, இதுக்கப்புறம் நம்ம அடி ஏற்றுமை இறக்கம்லாம் நிறைய பண்ணலான்னு சொல்லிட்டு நம்மளுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கிட்ட பெரிய அளவுக்கு ஓகே ஓகே சொல்லியிருக்காங்க அஜித் தோவல் கிட்ட. அப்புறம் நம்மளுடைய commerce minister commerce minister Piyush Goyal அவர்கள் நாளை கிளம்புறாரு அமெரிக்காவுக்கு. ஏன்னா பெரிய நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, ஹெச் ஒன் பி விசா பிரச்சனை, அடுத்தடுத்த வரி பிரச்சனை, அது ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த பிரச்சனை எல்லாத்தையும் போயிட்டு அங்கே தீர்த்து வச்சுட்டு வர போகிறாரு. ஸோ அதனால் கூடிய விரைவில் பாசிட்டிவாக வரப்போகுதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியில் அமெரிக்காவில் கடந்த ஒரு மாதமாக ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு அடிக்கடி. இந்த ஆக்சிடெண்ட் ஆகிறது எல்லாமே வந்து ஏர் பலூன் ஓப்பன் ஆகலை. ஒரு ஏழு பேர் பக்கம் இறந்தே போயிட்டாங்க. விசாரணை செஞ்சதில் அந்த ஏர் பலூன் காரில் செட் பண்ணுறது எல்லாமே வந்து டூப்ளிகேட்டாக செட் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் China make in China product வந்து செட் பண்ணியிருக்காங்களாம் கம்மி ரேட்டுக்கு, அதனால் வெடிக்கலைன்னு சொல்லிட்டாங்க. இது சீனா மீது குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இப்போ என்னுடைய பதில் என்னென்னா, ஐயா அந்த மாதிரி சீப் ப்ராடக்ட் இருக்குங்க ஐயா. இங்கே இன்னைக்கு காலைல கூட ஒரு வீடியோ பார்த்தா அது மிஸ் ஆகிடுச்சு அந்த வீடியோ. புது ஆப்பிள் ஃபோனுங்க, உள்ளே பார்த்தா நல்லா தெரியுது, அப்புறம் பின்னாடிலாம் பிரித்து பார்த்தா உள்ளே ஒரே ஒரு எல்இடி லைட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் விற்கிறாங்க ஐயா. நம்ம தாங்க ஐயா பார்த்து வாங்கணும். விலை கம்மியாக கிடைக்குதுன்றதுக்காக இவங்க வாங்கி ஃபிட் பண்ணிவிட்டு ஒரே ஐடியா போய் நீங்கள் சீனா மீது ஏன் குறை சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் வாங்குறீங்க? அது இல்லாமல் யார் அந்த இறக்குமதியாளர்கள் யார், எப்படி நீங்கள் அலோவ் பண்ணீங்க அமெரிக்காவுக்குள்ளார? ஆ அதையெல்லாம் விட்டுறீங்க நீங்கள், அந்த வழியை விட்டுட்டீங்க நீங்கள். இப்போ வந்து சீனா இப்படி ஒரு பிளான் பண்ணுறாங்க, ஃபேக் ப்ராடக்ட் அனுப்பி இங்கே மக்களை கொண்டு குவிக்கிறாங்கன்னா ஏன் வாங்குறீங்க? இல்லை ஏன் வாங்குறீங்க? என்னோடய கேள்வி அதுதானே. அதுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா சரி. அதனால் நீங்கள் பதில் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். நம்ம முடிச்சுட்டு கிளம்பலாம். நிறைய பேர் இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வேறு பார்த்துட்டு இருப்பீங்கல்ல, அதனால் நான் முடிச்சுக்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம். வணக்கம்.